காடு வேலைகள் வேலைகள் ஒரே முன்னாடியும் பின்னாடியும் முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டுருக்கு.
மோ மோண்டி நம்ம ஆளு அங்கே மாதிரி
ஆ,
நீர் எந்த நிலையில் போயிட்டுருக்கீர்? நடுநிலையா?
நான் நடுநடையில் போய்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஏன்னா ரொம்ப பிந்தினாலும் பாம்பு அந்த பட்டத்தில் வந்து தங்கிக்கிடும்.
அப்படியா?
அங்கெல்லாம் களைச்சி விட்டு போய்கிட்டே இருப்பானுங்களா.
ஆ.
அது இந்த பட்டம் தனியாக கிடக்கும், புல்லாக கிடக்கும், இங்கே வந்து தங்கிக்கிடும்.
ஆமாம். ஆ.
அதனால ஆளாட்ட அவன் போகணும்.
வாவ்.
நடுநிலையோட போய்கிட்டு இருக்கும்.
நடுநிலையில் போனால் எந்த தொந்தரவும் இருக்காது.
இருக்காது இருக்காது.
ம்.
பாம்பு களைஞ்சு அங்கங்கே போயிடும்.
போயிடும்.
பாம்புல புல்லுன்னா அப்படி புல்லு எப்படி இருந்த பிறகு எப்படி இருக்கும், எப்படி இவ்வளோ தெளிவாக போட்டுக்கலாம்
ம்.
ம் இவ்வளோ எவ்வளோ உயரம்
கண்டிப்பாக.
பாறை பாரு.
இருக்குது இங்கே, என்ன எவ்வளோ உயரம் இருக்குது அந்த மாதிரி இவ்வளோ உயரம் இருக்குது.
அந்த அந்த இருக்க புல்லு.
இந்த ஃபுல்லெல்லாம் அழிக்கணும்னே.
ம் அழிக்கணும்.
ஆமாம், அதெல்லாம் செதுக்கி உள்ள வச்சு இந்த இவ்வளோ சுத்தமாக போட்டுட்டு இருக்கோம். இப்போ சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகிறோம்.
ம் ம்.
இவ்வளோ உயரம் இருக்குல்ல, இவ்வளோ உயரத்தை அந்த
சாப்பிட்டுட்டு ரெண்டாவது வளைக்கிறோம்.
இவ்வளோ உயரம் இருக்குண்ணா பனங்காடு.
ரெண்டு நேரம் செதுக்கி வச்சு தான் அதுக்கு மேலே மரம்
ஆமாம்,
பனங்காடு உள்ளே போய் நில்லும் பார்ப்போம்.
போட்டாதான்.
உள்ளுக்கு போனால் ஆளை மிக்கிவிடும், பாம்பு கிடக்கும்.
இல்லையா, உள்ளே போய் நின்னா தானே தெரியும்.
ஏறு எனக்கு நானே வளர்ந்தாலும் தான் எவ்வளோ வளர்ச்சிருக்குது, எவ்வளோ வளர்ச்சிருக்குது.
ஆஹா, அவ்வளோ பெரிய வாடு நம்ம சொல்லாத ஆளா.
நெஞ்சுக்கு இருக்கிற
ம்
ஆமாம்
புல் வளர்த்தாச்சு. அதை அழிச்சு பட்டம் போடணும்ண்ணே.
ஆமாம்
ம். பாம்பு நேரத்து ஏதோ நல்ல பாம்பு வந்ததா கேள்விப்பட்டேன்.
ஆமாம், நல்ல பாம்பு ஒன்று வந்துச்சு.
ம்.
அது அந்த ஆள் அந்த ஆளை சுற்றி கிடையாது நம்ம படத்துக்கு வந்துட்டு.
அது எப்படி இருந்தால் அடிபட்டுருமே, எவன் கண்ணிலேயே ஒரு கண்ணு சிக்கி போய் சிக்கிடும்,
ஆமாம், யார்
மாட்டிடுது.
மாட்டிடும்.
கண்ணில் ஒரு கண்ணில்
உங்கள் பட்டத்துக்கே தான் வருது. என்ன பனங்காடு?
அது நம்ம பாம்பு ஒன்றுச்சு. அது நாகதோஷம்லாம் நம்மள ஒன்றுது.
நாகதோஷமாக இருக்குமோ?
அது ஒரு நூல் இலையிலலாம் ப நல்ல பாம்புல ஒரு க நூல் இடைய வழியில் பத்து பத்து நேரமாவது தப்பிச்சிருப்பேன்.
ம். தப்பிச்சிருப்பியாண்ணா?
அது படக்குன்னு கடிக்காது. நல்ல பாம்பு மிதி பட்டா தான் கடிக்கும், படக்குன்னுலாம் சீந்திராது.
ஓ சரி சரி. சீண்டாதுண்ணா.
ஆமாம், ஒரு நூல் இலையிலலாம் நம்மளா படம் எடுத்து கடிக்கும்போது ஒரு நூல் இலையில ஒரு பத்து நேரமாக தாண்டி.
என்ன படம் எடுத்துச்சி?
படம் என்ன படமா?
நல்ல படம், நல்ல படம்.
நல்ல பாம்பா பா. ஆ
ஆ, நல்ல படம் தான் எடுத்துச்சா?
ஆமாம், படம் ஒரு நூல் எடை நூல் இலையில ஆமாம் நம்மளை ஏன்னா பத்து நேரம் தப்பிச்சிருப்பேன்.
ம் ம். மிஸ் பண்ணிடுது என்ன? ஆ. இந்த குடந்துக்கிட்டு போகிறது யாரு?
குடம் தூக்கிட்டு போகிறது அவன் பேர் பால்ராட்சி.
அவரோட சிறப்பு எதுவும் உண்டா?
அவன் சிறப்பு அது நம்மளுக்கு தெரியலையா
தெருவு நல்லா நடப்பான்.
எப்படி
யாரையும்.
தெரு தெருவா நல்லா நடப்பான்.
மேற்கே கிழக்கு நாலு நேரம் அஞ்சு நேரம்
நடக்கிறதுக்கு மாச்சலே பட மாட்டாருண்ணா?
மடக்க மாச்சரியே படம்தான்.
மாற்ற
ஆ, நட போட்டி எப்போ வைக்கலாமா முத்தனை?
ஆ, நட போட்டி வச்சா அவனை அடிக்க அவன முடியாது.
நாலு நேரம் தெரியும்.
இந்த ஏரியா செல்ல பேர்
ஆ, பால்ராஜ்
சொல்றாச்சு
செல்ல பேரு கால் வாரி.
கால் வரை
சிங்கம். அண்ணா. ம். அப்போ நட போட்டி வைக்கலாம் நம்ம ஆள்கிட்ட.
நட
இது என்னதுயா வடங்காடு? இது என்னது?
அதான் இந்த இவ்வளோ மடக்கி போடணும்.
அப்படியா?
இவ்வளோத்தையும் ஒப்பேத்தணும்.
இவ்வளோத்தையும் ஒப்பேத்தினா தான் வீட்டில் ஒப்பேற்ற
இவ்வளோத்தையும்
எப்படி எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
முடியும்.
இவ்வளோத்தையும் ஒப்பேத்தினா தான் வீட்டில் கஞ்சி.
கஞ்சி ஓ இல்லை போறேன் வீட்டுக்கு போறேன்னு போனாலும் கொண்டு
இல்லைன்னா வெளியே தான்.
இந்த வேலை செஞ்சு இந்த கஞ்சி குடிக்காது.
அங்கே வேணா இவரை அடிச்சு முடிக்காம ஓடு அவன் வேலைக்குன்ட்டு.
இங்கே இந்த வேலைக்கு ஆ இந்த ரெண்டு நாள் லீவ் போட வைக்க முட்டி நம்ம வீட்டில் அடி விழுந்துடும்.
ஏன் முத்தனே ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டால் இது முடிஞ்சிரும்ல முத்தனே? ஆ. ஓ அப்படி ஆகிப்போகுதுண்ணே.
அப்படி இல்லையா,
ஆ.
ஊரில் மட்டும் லோன் எடுத்து போட்டுருக்குன்னா
வேலை ஏத்துருக்கிறது நம்மளை நம்பி தான் ஏற்றுக்கான்.
ஆ
அதை நம்ம செய்து கொடுக்கணும்ல.
அது செஞ்சு தான் கொடுக்கணும் நாராயணா, இல்லைன்னு சொல்லல.
ஆ பிறகு
புள்ள பார்த்து பயமாக இருக்கலாம், ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டுற வேண்டியதானேன்னு கேட்கேன்.
பிள்ளை பார்த்து பயந்தா அதான் சொல்லுதா,
அது ஏமாத்தம் ஏமாத்தம் வந்துக்கிட்டே ஏமாத்தம் தான்.
ஆ
பிள்ளை பார்த்து பயந்தான்னு வச்சுக்கேன், நம்ம வீட்டில் காஞ்சி காஞ்சிருவோம்.
ஆ
நம்மளும் நம்மளும் காஞ்சி தான் இருப்போம்.
நாளைக்கா? ஓ சரி சரி.
சாயந்தரம் ஆனால் ஒன்று வேணும்.
நம்ம தினக்கூலிக்காரங்க, அதனால் தினமும் வேலைக்கு வந்தால் தான் செட் ஆகும்.
பிறகு பிறகு ஆயிரத்தெட்டு செலவு இருக்குது வீட்டில்.
ஆயிரத்தி எட்டு செலவு இருக்கும். ஆ
ம் திருப்பதி போயிட்டு வந்தால் அப்போ நிம்மதியா இல்லையா நீ?
ஆஹா ஐயய்யோ சாமி கும்பிட்டா
அவரை சிரப்படுத்திட்டு வந்திருக்காரு. அது அவர் ஐயா அவர் பாட்டு இருக்காரு, அவரை சிரப்படுத்தி.
அவ அவரையே டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க.
ஆ என்ன கணேசனே
இந்த லட்டுக்காண்டி தான்.
முத்தண்ணா லட்டுக்காண்டி தான் திருப்பதி போனேன்னு சொல்லி ஒரு வதந்தி வருது.
ம் லட்டுக்காண்டி இல்லை, அந்த சாமியை பார்த்தாச்சு.
ஆ பார்த்தாச்சு.
பார்க்கல இத்தனை வருஷம் பார்த்து பார்க்கல.
திருப்பதி திருப்பதி இங்கே பார்த்துட வேண்டியதான்.
எத்தனை வருஷம் வளர்ந்து எடுத்து ஒரு பக்கம் போல.
ஐம்ப ஆமாம் ஐம்பத்தஞ்சு வயசு, ஆமாம் நா நாற்பத்தெட்டு வயசு ஆகுது.
நாற்பத்தெட்டா?
ஆமாம்
ஆ
நாற்பத்தெட்டா நாற்பத்தொம்பது தானே?
நாற்பத்தொம்பது ஆகும். இது வரைக்கும் பார்த்ததில்லை.
பேசி கொடுக்கணும். அதான் கேட்கேன்.
எண்பது வயசுக்கிட்ட இருக்குன்னுல சொன்ன மாதிரி இருந்து.
நேரம் பேசி எடுக்கிறது ஐடியா இருக்குல்ல.
அது பார்க்க அப்படி தான் தெரியும்.
ஆ
இந்த பிள்ளைக்கு இருந்து செத்தா அப்புறம் எண்பது வயசு இல்லாமல் நாற்பது வயசாக இருக்கும், தொண்ணூறு வயசாயிரும், தொண்ணூறு வயசாக இருக்கும்.
தொண்ணூறு தொண்ணூறு வயசு இவருக்கெல்லாம் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. பார்க்க எப்படி இருக்கார் பத்திலா?
நாற்பது வயசு ஆகுது எனக்கு.
வீட்டில் போய் வீட்டில் போய் வீட்டில் போய் உட்கார்ந்தா ரெண்டா எந்திரிக்க முடியல, அப்படி இருக்கு.
நாற்பதாயிட்டா? சாவத்த காலம்தான். நிலமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குண்ணே. ம் சரி, புள்ள பார்த்து பார்த்து கொஞ்சம் நேராக தான் நடக்கணுமே.
இதில் வேற வீட்டில் பதில் ரொம்ப நொறுங்க விழுந்துட்டு வந்துட்டாரு.
ம் நீர் நீர் நொறுங்குனா நொறுங்கு தான் எங்களுக்கு தெரியுமே.
ஈடியம் மடக்குங்க மாட்டுக்கு. இல்லை ஏன் ஏன் தானே
என்ன?
ஆ ஆ ஆ
ஈடியம் மடக்குங்க.
ம்
இந்த மாட்டுக்கு தண்ணி
தண்ணி
ஏ ஏ
வைங்க,
வைங்க.
தண்ணி வைங்க.
சொட்டு அப்படி இல்லை
பில்லு எடுத்துட்டு வாங்க.
ம்
சொட்டு, ஏ சொட்டு அப்படி கிடையாது.
ஆ ஆ
வடிவேலு சொன்ன மாதிரி சும்மா இருந்து பாருன்னு மாதிரி இருந்து பீடி மடக்கி சுத்தி பார்த்தா தான் தெரியும் அதுல உள்ள கஷ்டமும்.
ம் எல்லாமே கஷ்டம்தான், எதுவுமே கஷ்டம் இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் நம்ம கஷ்டப்படுறதையும் தெரிஞ்சுக்கணும்ல.
நமக்கு இது தெரியுது, ஆனா அவங்களுக்கு அது கஷ்டம்.
என்ன முத்தானே?
அதை நுணுக்கமா மடக்கணும்.
ஆ மடக்கணும்.
ம்.
சரீரம் கண்ணால் சுத்தி புறப்பட்டுருவான்.
ஆயிரத்தி எட்டு அறுப்பு விழும்.
ஆமா அப்படியே நொடிச்சு அதெல்லாம்.